தமிழர் பண்டிகை இல்லைன்றீங்க, அப்புறம் அதை என்னத்துக்கு கொண்டாடணும்? அதுக்கு போனஸ்லாம் வேற கேட்டுக்கிறாங்க, அதனால வேணாம், பேன் பண்ணிடலாம். இப்போ நீங்க ஒவ்வொரு பண்டிகையா பேன் பண்ணீங்கன்னா, இப்போ அந்த தெருப்பெயர்களிலிருந்து அந்த ஜாதி பெயரை நீக்க வேண்டும்னு குத்துக்கிறாங்க, அதுக்கே கோர்ட்ல போய் ஸ்டே வாங்கிட்டாங்க. தமிழர் பண்டிகை அது இல்லாத மற்ற பண்டிகைகளை கொண்டாடக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டுடலாமா? வடக்குலேருந்து ட்ரெஸ் வந்தா மட்டும் ஏற்றுப்போம், சுகர் வந்தா வடக்குலேருந்து வந்த சப்பாத்தியை ஏற்றுப்போம், ஆனா இந்த பண்டிகை மட்டும் தள்ளி வைப்போம்னா என்னங்க ஏன் நியாயம் உங்களுக்கு? இந்தி வந்தா தமிழ் அழிஞ்சிரும்னு சொல்றவங்கள மாதிரி ஒரு தமிழுக்கு எதிரான பேச்சு இந்த உலகத்துல நான் பார்க்கவே முடியாது. அது தம்பி, அவர் வந்து தமிழை வச்சு தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு வியாபாரத்தை பண்ணிட்டு இருக்காரு. அப்ப சரக்கு நல்லா இருந்தா தானேப்பா. அவரே வந்து தமிழை தப்பு தப்பா பேசிட்டு நாம் தமிழர்னு சொன்னா ஒத்து வராது இல்ல. ஏழு மணி நேரம் வந்து ஜனங்க அவங்களுக்காக காத்துட்டு இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எந்த அளவுக்கு அந்த மக்களை நீங்க வந்து ரொம்ப கேவலமா ட்ரீட் பண்றீங்க அப்படின்றது புரியலையா? நீயே சொல்லுப்பா. தலைவர் இருக்கான் போது நீ முறையிடலாமா? அந்த தெருவுக்கே நீ வந்துடக்கூடாது. கார் வருது இல்ல, கார் முன்னாடி கொடி கட்டிக்கிறாங்கல்ல, அப்புறம் எப்படி நீ வந்து அந்த காருக்கு முன்னாடி போவ? அந்த கொடி ஒண்ணுதான், அதுக்கு நீ மரியாதை கொடுக்கணும் முதல்ல, அதுக்கப்புறமா தான் உள்ள உட்காந்துட்டு இருக்க தலைவருக்கு.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் அரசியல் ஞானி, the daily punch hero Arun sir அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் விக்ரம்.
என்ன சார் தாடி கூட சேவ் பண்ணாமல் வந்து உட்காந்துருக்கீங்க, என்ன விஷயம்?
தாடியா? அது தாடி இல்லை கண்ணா, அது ஹெல்மெட் போட்டு வந்தனா, அது பிளாக்கு ஒயிட்டு அது மாதிரி நிறைய கலர் இருக்கா. மழை பெய்யுது இல்லை, மழை பெய்யும் போது அந்த பெயிண்ட் கரைஞ்சி அப்படியே இங்கே வந்து ஒட்டிக்கிச்சு, அதான் வேற ஒன்றும் இல்லை.
என்ன சார் இப்போ வித்தியாசமான பதிலாக இருக்குதுலாம்?
ஏன் நம்ப மாட்டியா?
எப்படி சார் இது? என்ன சார் தாடி பார்த்தாலே தெரியுது சார்.
யோ, குழந்தைங்களுக்கு கொடுக்குற முட்டை உள்ள கருப்பாகுது ஏன் அப்படின்னு கேட்டால் மேலே வந்து கருப்பு மயில டேட்டு ஒட்டியிருந்தாங்க, அது மழையில் வரும்போது கரைஞ்சி உள்ளுக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க, நான் சொன்னா மட்டும் கேள்வி கேட்குறீங்க.
எப்படி சார் அது அது அவங்க வந்து வேறு விதமான ட்ரெண்டு, நீங்கள் எப்படி சொல்லலாமா?
சரி விடுங்க, உண்மையை சொல்லிட்டா.
ஆ
நீ என்ன சொன்ன? தீபாவளிக்கு ஊருக்கு போகிறேன், அதனால வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருங்கன்னு சொன்னேன். நான் என்ன சொன்னேன்? பத்து மணிலேருந்து நாலு மணிக்குள்ள வந்துடுறேன்னு சொன்னேன். சிக்ஸ் ஹவர்ஸ், ஏழு மணி நேரம் இல்லை, சிக்ஸ் ஹவர்ஸ் தான் கேட்டேன். அது நீ என்ன சொன்ன? என்ன அவ்வளோ பெரிய அப்பா கிட்டக்கிறா, ஆறு மணி நேரம் உனக்காக காத்துட்டு இருக்கிறாமா, பதினோரு மணிக்கு வந்தா வா, இல்லாட்டா அப்படியே திரும்பி ஓடு அப்படின்னு சொன்னியா இல்லையா?
வா ம் ஆமாம் சார்.
அதான் அவசர அவசரமா ஓடி வந்தேன், என்ன பண்றது? அதான் யா கட்சி தலைவர்கள், அரசியல்வாதிகள், மந்திரிகள் இவங்கெல்லாம் சொன்னா சரிங்க சரிங்கன்னு கேட்டு போங்க.
மலைன்னு கூட பார்க்காம வந்துருக்கீங்க.
என்ன மாதிரி சாதாரண மனிதன் சொன்னா மட்டும் இப்படி நல்லா ஏறுங்க, எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்துங்க.
தலைவர்கள் சார் அவங்கெல்லாம், அவங்களுக்காக எத்தனை தொண்டர்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதுதான் நானும் ஒரு தலைவர் ஆயிடுறேன், ஆரம்பிக்கிறேன், நானும் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்க என்ன முறைச்சி பார்ப்ப, அப்ப இருக்குது வா, லெட்டர் பேடோட வந்து நிக்கிறேன் நான், முறைச்சிரு பாத்துக்கிறேன் உன்னை.
பேர் வச்சிட்டிங்களா? Okay sir. Sir அதே மாதிரி சொன்ன மாதிரி
இரு, முதல்ல எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். அதாவது உள்ளத்துல இந்தியராக உணர்கின்ற எல்லாரும் இந்த பிரபஞ்சத்தில் எங்கே இருந்தாலும் அவர்களுக்கு எனது இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அதே கமல்ஹாசன் வயசில் தானா?
அது அப்படியே வந்துச்சுப்பா, பேசி பேசி என்ன பண்றது.
ஓகே சார். தீபாவளி அப்படின்றது வந்து தமிழர் பண்டிகை இல்லைன்ற மாதிரிலாம் சார் சொல்கிறாங்க. அதனால தான் நாங்கள் வாழ்த்துக்கள் கூட சொல்ல மாட்டோம், அது வேறு பண்டிகை அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்களே சார்.
ஆ, இது ஒன்று இருக்குதா? அப்போ அது தமிழ் பண்டிகை இல்லையா?
அதனால தான் வந்து நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே சார்.
சரி, தடை பண்ணிடலாம் பண்ணிடலாம்ப்பா. என்னப்பாப்பா தமிழர் பண்டிகை இல்லைன்றீங்க, அப்புறம் அதை என்னத்துக்கு கொண்டாடணும்? அதுக்கு போனஸ்லாம் வேற கேட்டுக்கிறாங்க, அதனால வேணாம், பேன் பண்ணிடலாம். அந்த பிள்ளையார் சதுர்த்தி அதுவும் தமிழர் பண்டிகை இல்லையா?
பேன் பண்ணால் போய் ஆமாம் சார், மகாராஷ்டிராவில் தான் ஆரம்பித்தாங்க.
ஆ, இப்போ நீங்கள் ஒவ்வொரு பண்டிகையாக பேன் பண்ணீங்கன்னா, இப்போ அந்த தெருப்பெயர்களிலிருந்து அந்த ஜாதி பெயரை நீக்க வேண்டும்னு குத்துக்கிறாங்க, அதுக்கே கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கிட்டாங்க. இப்போ நீங்கள் பாட்டுக்கு ஒவ்வொரு பண்டிகையாக பேன் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு தடவையாக கோர்ட்டுக்கு போகும், ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து வக்கீலுக்கு காசு கொடுத்து, இதெல்லாம் அரசாங்கத்துக்கு வீண் செலவு தானே. ஏற்கனவே வந்து கடன் சுமை ஏறிக்கொண்டிருக்கின்றது. அவங்க பீரியடில் இத்தனை பர்சன்ட், இவங்க பீரியடில் இத்தனை பர்சன்ட்லாம் வேற போட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால இப்படி செய்யலாமா விக்ரம்? தமிழர் பண்டிகை அது இல்லாத மற்ற பண்டிகைகளை கொண்டாடக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டுடலாமா? எனக்கு தெரிஞ்சு பொங்கல் மட்டும்தான் தமிழர் பண்டிகைன்னு நினைக்கிறேன். அது நீங்க தை மாசத்துல கொண்டாடுங்கோ, இல்லை சித்திரை மாசத்துல கொண்டாடுங்கோ, எப்போ ஒன்னா கொண்டாடுங்கோ, தமிழர் பண்டிகை இல்லாதவற்றை கொண்டாடக்கூடாதுன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தா அப்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பிரச்சனையே இருக்காது. ரெடியா?
ம்
நான் ரெடி, நீங்க ரெடியா?
இல்லை சார், லீவு கிடைக்காதே சார்.
என்னையா அது அப்படி சொல்றீங்களா?
ஆமாம்.
அது லீவு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம்
தமிழர் பண்டிகை மட்டும்தான் கொண்டாட வேண்டும். சரி, இப்படி வச்சுக்கலாம், தமிழர் பண்டிகை மட்டும்தான் கொண்டாட வேண்டும், அதுக்கு மட்டும்தான் வந்து லீவு அப்படி ஏதாவது சொல்லி பார்ப்போமா? அதாவது பேசும்போது கொஞ்சம் யோசனையோட பேசணும். நான் எதுவும் புதுசாக சொல்லலை, உங்க வாயிலேருந்து வந்ததை வச்சுதான் நான் உங்களை கேள்வி கேட்டுனுக்கிறேன். இஷ்டத்துக்கு எதையோ ஒன்று அள்ளி விட வேண்டியது. இப்போ நான் ஒன்று சொல்லிட்டா, இந்த தீபாவளி, பொங்கல், பிள்ளையார் சதுர்த்தி இந்த மாதிரிலாம் கொண்டாடி இருந்த வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த பொங்கலுக்கு வாழ்த்து அனுப்புவாங்க தெரியுமா, கிரீட்டிங் கார்ட்ஸ்னு. இன்னைக்கு எங்கேயாவது போய் வாங்கி கொடுத்துரு எனக்கு. Toilet day, no shaving day, breakup day, இதுக்கெல்லாம் கார்டு இருக்குது கடையில். ஆனால் நம்ம பாரம்பரியம் பொங்கல், அதுக்கு பொங்கல் வாழ்த்து இன்னைக்கு எந்த கடையிலையும் இல்லை. இதான் உங்க பாரம்பரியமா? சரி, நான் ஒன்றுன்னு கேட்டா இது நம்ம பாரம்பரியமா? இல்லை இல்லை. சரி, அதையாவது விட்டு தள்ளுங்க தம்பி. இன்னைக்கு பள்ளிக்கூடத்தில் பசங்களுக்கு என்ன யூனிஃபார்ம், பெண்களுக்கு என்ன யூனிஃபார்ம்? சுடிதார். நம்ம பாரம்பரியமா? வடக்குல இருக்கவங்களோட ட்ரெஸ்ஸு தானே அது. அப்புறம் வடக்குலேருந்து ட்ரெஸ்ஸு வந்தால் மட்டும் ஏற்றுப்போம், சுகர் வந்தால் வடக்குலேருந்து வந்த சப்பாத்தியை ஏற்றுப்போம்.
ஆனால் இந்த பண்டிகை மட்டும் தள்ளி வைப்போம்னா என்னங்க ஏன் நியாயம் உங்களுது? ஒரு ஸ்டாண்ட் எடுத்தால் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி இருக்கணுங்க, புரியுதுங்களா? உடனே consistency is a virtue of fools அப்படின்லாம் எஸ்கேப் ஆகக்கூடாது. ஒரு நிலைப்பாடு எப்பவுமே ஒரு விஷயத்தை நல்லா ஆராய்ந்து பார்த்து அதுக்கப்புறமா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும்.
Correct sir. அங்கிருந்து வரக்கூடிய விஷயங்கள்னால இங்கே இருக்கிற இங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய நாகரிகம் அழிஞ்சு போகுதுல்ல. எடுத்துக்காட்டுக்கு தமிழ், ஹிந்தி சாங்ஸு, ஹிந்திலாம் உள்ள வந்தால் தமிழ் அழிஞ்சு போயிருதுல்ல. அதனால தானே நாங்கள் வந்து ஹிந்தியை தடை பண்ணலான்னு ஒரு ஐடியா வந்தோம்.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த பசங்க என்ன பண்ணுவானுங்க, இப்போ யாரையோ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ப்ரப்போஸ் பண்ணணும். அப்போ என்ன பண்ணுவான், நம்மளோட அட்டு மாதிரி இருக்க பையனை தான் கூப்பிட்டு போவானுங்க. புரியுதா? ஏன்னா நம்மளை விட ஒருத்தன் ஆ நம்மளை விட ஒருத்தன் டாப்பாக இருந்துட்டான்னா அதுக்கப்புறம் நாம தோத்து போயிடுவோமே அப்படின்னு.
நம்ம கொஞ்சம் சுமாராக தெரியணும்.
தமிழ் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக இருந்து வரும் ஒரு மொழி. இந்தி வந்தால் தமிழ் அழிஞ்சிரும்னு சொல்கிறவங்கள மாதிரி ஒரு தமிழுக்கு எதிரான பேச்சு இந்த உலகத்தில் நான் பார்க்கவே முடியாது. இதே தமிழ் இங்கே இருக்கும்போது தான் மற்ற மொழிகளும் இருக்குது, எங்கே அழிஞ்சிருச்சு? ஆனால் இந்த மாதிரி சொல்கிறவங்க கிட்ட தான் வந்து இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு தமிழ்னு சொல்கிறதுக்கே நிறைய பேர் இல்லை. தமிழ் வாழைப்பழத்தோல் வழுக்கி வாலிபர் உயிர் ஊஷல் இப்படி தானே இருக்குது. யாரையாவது சுத்தமாக தமிழில் ஒன்னே ஒன்று சொல்லிட்டா, இப்போ நான் சொல்கிறேன் விக்ரம், நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு மூன்று நிமிடங்கள் இல்லை நாலு நிமிடங்கள் நான் சாதாரண சென்னை தமிழ்லேயே பேசுகிறேன், ஆங்கில வார்த்தை கலகாம நான் பேசுறேன். உங்களால பேச முடியுமா?
அது ஆட்டோமேட்டிக்காக ஃப்ளோவில் வந்துடுது சார்.
தாடா ஆட்டோமேட்டிக்னா அது தானா வருது சார், அப்படியா ஊத்து மாதிரி வருது சார் அப்படி சொல்லிட்டு போவாங்க. அது ஏன் ஆட்டோமேட்டிக்கா ஃப்ளோல வருதுன்னு சொல்றீங்க? நீங்க தான் தமிழை காப்பாற்ற போறீங்களாகும். தமிழையே உங்களால காப்பாற்ற முடியல, தமிழையே உங்களால காப்பாற்ற முடியல. இன்னைக்கு இருக்கிற தலைமுறையெல்லாம் நான் எதுக்குங்க வந்து தமிழ் படிக்கணும்? எனக்கு ஆங்கிலம் தெரியும், நான் வேலை செய்யற இடத்துல பழைக்க போற இடத்துல எல்லாத்துக்கும் வந்து எனக்கு ஆங்கிலம் தான் முக்கியம். அதை வச்சா நான் போயிச்சுப்பேன், பேசிப்பேன். இங்க நம்ம பேருந்துல ஏறினா கூட ஆங்கிலத்திலேயே வந்து எங்க போகுது எங்க வருது அப்படின்னு போட்டுடுறாங்க. அப்புறம் எதுக்கு நான் தமிழ் படிக்கணும் அப்படின்னு கேட்கிற ஒரு தலைமுறையை நம்ம வளர்த்து வச்சுக்கிறோம். ஆனால் அங்கே மட்டும் தமிழ் வாழ்க தமிழ் வளர்க அப்படின்னு பெருசா எழுதி ஒட்டி வச்சிருப்போம். விடுங்க, நல்ல நாளும் அதுவுமா ஏன் வந்து கடுப்பு ஏற்றிட்டு இருக்கீங்க? அப்போ கூட டென்ஷன் ஏத்துறீங்கன்னு சொல்லலை.
ம் கரெக்டு தான் சார். ஆனால் தமிழ் பேசுகிறதுல நம்ம அரசியல் தலைவர்களில் சில பேர்த்த பார்த்தோன்னா சீமான் அவர்கள் முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் சுத்த தமிழில் தான் ட்ரை பண்ணுவார் சார் அவர்.
அது தம்பி, அவர் வந்து தமிழை வச்சு தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு வியாபாரத்தை பண்ணிட்டு இருக்காரு.
ம் என்னமோ ஒன்று சார். பட் ஆனால் ம்
அப்ப சரக்கு நல்லா இருந்தா தானேப்பா. அவரே வந்து தமிழை தப்பு தப்பா பேசிட்டு நாம் தமிழர்னு சொன்னா ஒத்து வராது இல்ல. இந்த எஸ் வி சேகருடைய நாடகத்துல ஒரு வசனம் வரும், இது பாருடா, இந்த பல்பொடி விற்கிறவன் அப்படின்னு சொன்னா அவனுடைய பல்லு வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த தலைக்கு தடவுற தைலம் அது விற்கிற கடை அப்படின்னா அவனுக்கு தலை நிறைய முடி நல்லா இருக்கணும், அப்போதானே வாங்குவாங்க அப்படின்னாங்க. அதுக்கு ஒரு வேற ஒரு பதில் கொடுப்பாரு, அது நமக்கு வேண்டாம். அதனால அண்ணன் தமிழை விட்டுருங்க, அவர் நல்லா தமிழ் பேசுறார், அது நான் இல்லைன்னு சொல்லலை. அதை பார்த்தாவது மற்றவங்க கற்றுக்கணும்ல, அட்லீஸ்ட் நீங்கள் கற்றுக்கங்க.
அடுத்ததாக பார்த்தோன்னா நம்ம இந்த கரூர் நடந்த சம்பவம் வந்து சட்டசபையில் பேசப்பட்டுச்சு சார். ஸ்டாலின் அவர்கள் வந்து சிஎம் அவர்கள் நிறைய ரொம்ப நேரம் விளக்கம் கொடுத்தாரு. ஆனால் அதுக்கப்புறம் மா சுப்பிரமணியம் அவர்கள் பேசும்போது வந்து இந்த மாதிரி அஞ்சு பெட் இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏற்கனவே ரெண்டு பெட்டில் தான் வச்சு பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அடுத்தது ரகுபதி அவர்கள் வந்து எட்டு பெட்டு, இந்த மாதிரி இஷ்டத்துக்கு ஒவ்வொரு பெட்டாக ஏற்றிக்கிட்டே போகிறாங்களா சார்?
இது வந்து உங்களுக்கு வேற மாதிரி தான் புரிய வைக்கணும். செய்முறை விளக்கம்.
முட்டு கொடுக்க போறீங்களா?
இது எத்தனை?
அஞ்சு
இது எத்தனை?
ரெண்டு அஞ்சு தான் சார்.
எப்படி சொல்றீங்க?
ஒட்ட வச்சிட்டீங்க.
இப்ப இது எத்தனை?
மூணு.
மூணு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்னைக்கு தானே இது அஞ்சுன்னு சொன்னீங்க, இப்ப மூணுன்னு சொல்றீங்க.
ம்
இது என்ன தெரியுமா? வல்கன் சல்யூட்னு சொல்லுவாங்க. ஸ்டார் ட்ரெக் பார்த்தவங்களுக்கு தெரியும்.
ம்
இந்த மாதிரி நீங்க உங்க கையை வைங்க.
ம்
வெரி குட், நீங்களும் வல்கன் தான். இப்போ இடம் நிறைய இருந்ததுன்னா தனித்தனியா போட்டா அஞ்சு, இடம் கம்மியா இருக்குதுன்னு பக்கத்து பக்கத்துல சேர்த்து போட்டா மூணு. நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றதுல தான் இருக்குது. சரி, இப்போ சொல்லுங்க, இது எவ்வளோ?
ஆறு.
நீங்க ஆறுன்னு சொல்றீங்க, அந்த தம்பி வந்து ஐம்பத்தொன்னுன்னு சொல்றாரு, என் பின்னாடி இருக்கிறவர் பதினஞ்சுன்னு சொல்றாரு.
ஓ ம் ம்
பார்க்கிற பார்வையில இருக்குது குழப்பம், எண்ணிக்கையில இல்லை. எண்ணம் தான் முக்கியம், எண்ணிக்கை முக்கியம் இல்லை. புரியுதுங்களா? சேர்த்து போட்டா அஞ்சு, மூணு, பிரிச்சு போட்டா அஞ்சு. அந்த மாதிரிதான் இடம் கொஞ்சம் கம்மியா இருக்குதுன்னு சொல்லிட்டு ரெண்டு டேபிள் பக்கத்துல பக்கத்துல போட்டாங்கன்னா அதை ரெண்டுன்னு சொல்லலாம், ஒன்னுன்னு சொல்லலாம். மூணு டேபிளை ஒன்னா போட்டா மூணுன்னு சொல்லலாம், ஒன்னுன்னு சொல்லலாம். ஏங்க இவ்வளோ குழப்பம் உங்களுக்கு? டேபிள் இருந்துதா அவ்வளோதான், அத்தோட போவீங்களா எப்படி? இது முன்னூத்தி முப்பத்தி ரெண்டாவதா?
அதே மாதிரி. ஆனால் ஸ்டா
இதை எத்தனை பேர் பிடிச்சின்னு சுத்த போறாங்களோ தெரியல.
இப்போ இப்போ எப்படி போட்டு கொடுக்குறீங்கன்னு பார்க்குறேன் சார்.
ஆமா,
அதாவது கரூர் சம்பவம் நடந்த உடனே வந்து போலீஸ்காரர் சொல்கிறாரு ஐநூறு போலீஸ் இருந்தாங்க அப்படின்ட்டு. ஸ்டாலின் அவர் சட்டசபையில் சொல்கிறாரு அறுநூறு போலீஸ் இருந்தது அப்படின்ட்டு. இது எப்படி சார் பண்ணி எப்படி சார் உண்மையாகும்?
அதான் ஐநூறு பேர் இருக்காங்க. அதுல சில பேர் வந்து ரொம்ப நேரமா இருந்திருப்பாங்க. அவங்கள சேஞ்ச் ஓவர் பண்றதுக்கு ஒரு நூறு பேர் வந்திருப்பாங்க. இப்போ அந்த நூறு பேர் வந்தவுடனே இந்த நூறு பேர் போனோம். போறதுக்கு முன்னாடி அறநூறு அப்படி வச்சுக்கலாம்ல. என்னங்க நீங்க இது பகுத்தறிவோடு யோசிக்கணுங்க. இப்போ இரநூறு பேர் சேஞ்ச் பண்றதுக்கு வந்திருந்தாங்கன்னா அப்போ எழுநூறு அப்படின்னு சொல்லலாம். அந்த கூட்டத்தை பார்த்துட்டு சரி நாமளும் இருப்போம் அவங்களும் இருப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது மொத்தமே எழுநூறு, இல்லைன்னா டெம்பரரி எழுநூறு. இப்படி மாற்றி மாற்றி யோசிக்கணும் நீங்கள். இதுதான் அந்த பகுத்தறிவுக்கு அடிக்கடி வேலை கொடுங்க தம்பி. கொடுத்தீங்கன்னா இந்த குழப்பமே உங்களுக்கு வராது. ஆ இல்லை ஒன்றும் வரல.
ஏன் சார் வரல? இந்த வீடியோ பார்த்த உடனே வந்துருச்சு கன்ஃபார்மாக. ஆனால் அவங்க சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, Vijay அவர்கள் லேட்டாக வந்ததுனால தான் வந்து இந்த அளவுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு சார். ஆனால் அவங்க கொடுத்த டைமிங்கில் தான் சார் இன்பிட்வீன் தான் சார் அவர் வந்தார். அவர்
விக்ரம், நீங்கள் என்ன ஒன்றா சொல்லுங்கள், இதில் வந்து நான் முட்டு கொடுக்குறதெல்லாம் நினைக்காதீங்க. நான் வந்து உண்மையை நான் கேள்வி கேட்குறேன். இப்போது இது வரைக்கும் ஒன்று வேணாங்க, உங்களுக்கு வந்து சிஎம் பேட்டி கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் எத்தனை மணிக்கு இங்கே வரணும் அப்படின்னு சொன்னால் பதினோரு மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் ஒரு பத்து மணிக்கெல்லாம் போயிடுவீங்க இல்லையா? நீங்கள் கேமராமேனு உங்க கூட இருக்கவங்க அப்படி எல்லாம் போயிட்டு ஒரு பத்து மணிலேருந்து எல்லாத்தையும் லைட்டு கிட்ட எல்லாம் செட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. பதினோரு மணி அப்படின்னும் போது எந்த தலைவராக இருந்தாலும் வச்சுக்கோங்க, சிஎம் இல்லை எந்த தலைவராக இருந்தாலும் ஒரு பதினோரு மணின்னும் போது அவங்களுக்கு ஏதாவது பிஸி இருக்கும், யாராவது வந்திருப்பாங்க, ஃபோன் வந்திருக்கும், ஒரு பதினொன்றரை பன்னெண்டு அப்படின்னு வருவாங்க. அப்படி வந்தாலும் அது வந்து அண்டர்ஸ்டாண்டபிள், ஏன்னா ஒரு முக்கியமான பதவியில் இருக்காங்க, ஒரு பிரதம மந்திரி முதல் மந்திரி அப்படின்னும் போது. ஆனால் தம்பி நீங்கள் பத்து மணிலேருந்து எட்டு மணிக்குள்ள அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இருப்பீங்க? ஐயா இந்த இன்டர்வியூவே வேணான்ட்டு போவீங்களா மாட்டீங்களா? இங்கே காற்று நிற்க போகிறது மிஞ்சி போனால் ஒரு நாலஞ்சு பேர், ஆனால் அங்கே எத்தனை பேர்? மூணு மணிலேருந்து பத்து மணி நான் எப்போ வேணா வருவேன் அப்படின்னா, அப்போது உங்களை பார்க்க வரவங்களுக்கு இதுதான் நீங்கள் கொடுக்குற மரியாதையா? இதே நீங்கள் புதுமுகமாக இருக்கும்போது இல்லை ஒன்று ரெண்டு படம்ல நடிச்சிட்டு இருக்கும்போது டைரக்டர் வந்து நாளைக்கு கால் ஷீட் அப்படின்னா எப்போ வருவீங்கன்னா, அது காலையில் ஏழு மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ளே எப்போ வேணா வருவேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? கரெக்டாக ஏழு மணினா ஏழு மணிக்கு செட்டுக்கு போயானோம், ஆறரை மணிக்கு போயானோம் புதுசாக நடிக்கும் போது. அப்படி இல்லைன்னா தூக்கிட்டு போயிட்டே இருப்பார். அப்போது நம்ம இதெல்லாம் பங்க்சுவாலிட்டி கீப் அப் பண்ணுறோம்ல, அதே கொஞ்சம் ஒரு அளவுக்கு போயிட்ட பிறகு ஹீரோக்கள் வர வரைக்கும் இல்லை ஹீரோயின்கள் வர வரைக்கும் எல்லாரும் காத்துட்ருக்கணும். அந்த மாதிரி தானே. ஒன்றும் ஒரு எலெக்ஷன்லையும் நிற்கலை, எந்த பதவியும் வரல. அதுக்கு முன்னாடியே மூணுலேருந்து பத்துக்குள்ளே நான் எப்போ ஒன்னா வருவேன்.
கோர்ட்டே சொல்லிட்டாங்க சார், அங்கீகரிக்கப்படாத கட்சி தவெக அப்படின்ற மாதிரி.
அது எலெக்ஷன்ல நின்றாதான் வந்து அங்கீகாரம் அப்படின்றது, அதுக்கு நான் போக விரும்பலை. எப்படிங்க ஒரு ஏழு மணி நேரம் வந்து ஜனங்க உங்களுக்காக காத்துட்டு இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த அளவுக்கு அந்த மக்களை நீங்கள் வந்து ரொம்ப கேவலமாக ட்ரீட் பண்ணுறீங்க அப்படின்றது புரியலையா விக்ரம்? லேட்டாக வரீங்க சீக்கிரம் வரீங்க அதெல்லாம் வேணாம். அப்புறம் ஏன் அவங்க புஸ்ஸி ஆனந்த் வந்து பன்னெண்டு மணிக்குன்னு சொன்னார்? சரி இதை சொல்றீங்களே, அப்போ நாமக்கல்ல எத்தனை மணிக்கு டைம் கொடுத்தீங்க, நீங்கள் எத்தனை மணிக்கு சென்னையிலேருந்து கிளம்புனீங்க, இதுக்கு என்னங்க நீங்கள் சொல்லுவீங்க? புஸ்ஸி ஆனந்த் கிட்ட போய் கேளுங்க, ஏங்க நீங்கள் தானேங்க சொன்னீங்க உங்கள் TVK ஹேண்டில் வேற பன்னெண்டு மணிக்கு கரூர்னு போட்டுக்கிறீங்க, பர்மிஷன் வாங்கினதே மூணுலேருந்து பத்து, அப்புறம் எப்படி பன்னெண்டு மணிக்குன்னு புஸ்ஸி ஆனந்த் சொன்னார் அப்படின்னு யாராவது ஒரு வார்த்தை கேட்குறீங்களா? திருப்பி திருப்பி மூணுலேருந்து பத்து சொன்ன டைம்குள்ளே வந்துட்டார் சொன்ன டைம்குள்ளே வந்துட்டார் அப்படின்னா ஏழு மணி நேரம் ஜனங்க காத்துட்டு இருக்கணும். நீங்கள் எப்போ ஒன்றா வருவீங்க? ஐயா நீங்கள் வந்தால் மட்டும் போதும். அது உங்கள் ரசிகர்கள் அப்படி இருப்பாங்க, நாங்கள் அப்படி இருக்கணும்னு எங்களுக்கு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது. கேட்க வேண்டிய கேள்வியை கேட்டு தான் தீர்வோம் நாங்கள்.
சார் அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா நம்ம திருமாவளவன் அவர்கள் அந்த அட்வொகேட் சம்மந்தமான விஷயம் இப்போ தான் வந்து பார் கவுன்சிலே வந்து ஒரு குழு அமைச்சு ரெண்டு பேர்த்து மேலேயும் இப்போ போலீஸ் தரப்புலேருந்து கேஸும் போடப்பட்டிருக்கு சார். ஸோ இப்போ வந்து இப்போ யார் மேலே தப்பாக நீங்கள் பார்க்குறீங்க?
அது கோர்ட்டில் ஏதோ கேள்வி கேட்டிருக்காங்க போல இருக்கு, எப்படி வந்து ரெண்டு பேர் மேலேயும் வந்து குற்றச்சாட்டு அப்படின்ற மாதிரி ஏதோ கேட்டிருக்காங்க போல இருக்கு. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க கோர்ட்டில்.
அது நீயே சொல்லுப்பா, தலைவர் இருக்கான் போது நீ முறையிடலாமா? அந்த தெருவுக்கே நீ வந்துடக்கூடாது. கார் வருது இல்லை, கார் முன்னாடி கொடி கட்டிக்கிறாங்கல்ல, அப்புறம் எப்படி நீ வந்து அந்த காருக்கு முன்னாடி போவ?
கொடி சாதாரண பொறுப்பில் இருக்கிறவர் கூட கொடி கட்டிட்டு போகிறாங்களா சார்? அவர் தெரியாதுல்ல திருமாவளவன் தான் உள்ளே உட்காந்துருக்காருன்னு.
ஓ, அப்போ வந்து இந்த சாதாரணம் அசாதாரணம் அப்படின்லாம் வித்தியாசப்படுத்தி பார்க்குறீங்களா? அந்த கொடி ஒன்று தான், அதுக்கு நீ மரியாதை கொடுக்கணும் முதல்ல. அதுக்கப்புறமா தான் உள்ள உக்காந்துருக்க தலைவருக்கு. தலைவரை ரெப்ரசன்ட் பண்ணுவது அந்த கொடி, அப்படி வச்சுக்காங்க. கொடியை பார்த்துட்டீங்கல்ல, அப்பவே வந்து நீங்க ஒதுங்கி போயிருக்கணுமா வேணாமான்னு முறைச்சு வேற பாக்குறீங்க நீங்க. சரியா அடிக்கல அண்ணன் சொல்லிக்கிறார். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? விடுங்க, தப்பு சரி இதெல்லாம் வந்து யார் யார் அதிகாரத்தில் இருக்காங்க, பதவியில் இருக்காங்க, இதை வைத்துத்தான் முடிவு செய்யப்படுகின்றது விக்ரம். இதில் எது நியாயம் அப்படின்னு இங்கே யாருமே எதுவுமே இது பண்ணுறதில்ல. இதில் இன்றைக்கி ஒருத்தர் சொல்லியிருக்காரு, கரெக்டுங்க, அந்த தொண்டர்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி நடந்துட்டாங்க, அதுக்காக வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறது சரியில்லை அப்படின்னா, இப்போ அந்த தொண்டர்கள் அந்த மாதிரி நடந்துக்கிறாங்கன்னா அப்போ அதை யார் கேள்வி கேட்பீங்க? என்ன கேள்வின்னு எனக்கு ஒன்றும் புரியல. சரி விடுங்க, கோர்ட்டில் என்ன தீர்ப்பு வருதுன்னு பார்ப்போம்.
ஓகே சார், நீங்கள் வந்து இப்போ லாங் ட்ராவல் பண்ணி இங்கே செட்டுக்கு வரீங்க. இப்போ வரும்போது இந்த ரோடெல்லாம் எப்படி இருந்தது சார்? இந்த மழை டைம் வேறு, மழை நீர் வடிகால் பணி வேறு தீவிரமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த டைமில், எப்படி பார்க்குறீங்க?
கடுப்பை கலப்பாதீங்க விக்ரம்.
ஏன் சார்?
ஆ இப்படி சொல்லலாம். அதாவது ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை. அது என்னென்னா, சின்ன வயசில் எங்கள் அம்மா வந்து நிலாவை காமிச்சு சோறு ஊட்டுவாங்க. நிலா நிலா ஓடி வா அப்படின்வாங்க. அதுக்கப்புறமா அங்கே ஆயா வடை சுட்டுனுக்குறாங்க அப்படின்வாங்க. அந்த ஆயா கிட்ட போயிட்டு ஒரு நாள் அந்த வடை வாங்கி சாப்பிட்ணுன்னு ரொம்ப நாளாக ஆசைங்க. அது எனக்கு இன்னும் நிறைவேறலை. இனிமேலாம் யார் சந்திரனை கூட்டு போகான்னு தெரியல. பட் இன்னைக்கு காலையில் வரும்போது அப்படியே சந்திர மண்டலத்தில் இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்கு. பள்ளிக்கரணையில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குங்க. அது எதுக்கு ஒரு சிக்னல் இருக்குது. அங்கே எப்போவுமே, ஏன்னா இந்த பக்கத்துலேருந்து இப்படி வண்டி திரும்பும், யூட்டர்னு அதெல்லாம் இருக்கும். அதனால் எப்போவுமே வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும். அங்கே நின்று நின்று தான் போவாங்க. இன்றைக்கி நான் வரேன், கிட்டத்தட்ட அங்கேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் முன்னாடியிலேருந்து ஊர்ந்து போகுது வண்டி எல்லாம். என்னடா அது அப்படின்ட்டு சிக்னல், அது ஏதாவது கடைக்கு நிறைய பேர் வந்திருப்பாங்கன்னு பார்த்தா சிக்னலே இல்லைங்க, காலியாக இருக்குது. என்னடான்னு பார்த்தா ரோடு குண்டும் குழியுமா இருக்குது. எல்லாம் அப்படியே என்னவோ நிதானமாக வயிற்று வலி வந்தவங்க மாதிரி அப்படியே நிதானமாக ஒரு ஒரு பொறுமையான கடுப்பாயிடுச்சு. ஏய், நான் இன்னைக்கு நேத்தா குண்டு குழி பார்க்குறேன், நீ நம்ம பிறந்ததுலேருந்து இந்த மாதிரி ரோட்டில் தானே போய் நிற்கிறோம், இன்னைக்கு மட்டும் என்னவோ ரொம்ப நிதானமாக ஓட்டுனுக்கிறீங்க, போங்கய்யா ரோடு காலி ஆகுது, அவன் இது மாதிரி கூத்தடிச்சுன்னுக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் வண்டியை முறுக்கிட்டு வந்தேன். அதனால தான் லேட்டுன்னு வச்சுக்கோங்களேன். மழைன்னா அப்படி தான் இருக்குங்க. மழையில் உடையாத ரோடு எங்கே இருக்குது எனக்கு காமிங்க, அப்படிதான் சொல்லணும். America வில் ரோடு உடையவில்லையா? அண்டார்டிகாவில் அண்டார்டிகாவில் ரோடு இல்லைல்ல, அது அதை பனியில் பள்ளம் வருது. அண்டார்டிகாவில் மழை பெய்யுமா? அது வேற எனக்கு தெரியல. சரி விடுங்க, அதெல்லாம் எதுக்கு, அங்கே யார் போய் பார்க்க போறீங்க, அதனால நம்ம சொல்லிட்டு போயிடலாம், ஒன்றும் கவலை இல்லை. முன்னாடிலாம் நாலு நாளில் வடியும், இப்போ ஒரு நாளில் வடியும் அப்படின்னு யாரோ சொன்னதா பார்த்தேன் நான்.
அதனால அந்த ஒரு நாள் காத்துட்டு வாங்க. சரிங்க, நேற்றுக்கும் அப்படிதான் இருந்தது, இன்னைக்கும் அப்படிதான் இருந்தது. தம்பி, அது முந்தா நேற்று பெஞ்ச மழை நேற்று வடிஞ்சிடுச்சு, நேற்று பெஞ்ச மழை இன்னைக்கு வடியும். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு மழை பெய்யுது இல்லை, அது நாளைக்கு தானே வடியும். நீங்கள் வேணா தண்ணி எடுத்து டெஸ்ட் பண்ணி பாருங்க, அது என்னைக்கு பெஞ்ச மழை, அதில் எக்ஸ்பைரி டேட் இருக்குமா, அது மாதிரி ஏதாவது இருக்கும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணுமே தவிர சும்மா குறை சொல்லணும்னு எங்க நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி எல்லாம் செலவு பண்ணுறோம், என்னென்னவோ பேக்கேஜ் எல்லாம் போட்டு பண்ணிட்டு இருக்கோம் நம்ம, அப்படிதான் இருக்கும். வேணா மழை பெய்யக்கூடாதுன்னு சொல்லுங்க, ஒன்றிய அரசாங்கத்துக்கு ஒரு லெட்டர் எழுதுங்க, இந்த மாதிரி வந்து தீபாவளி கொண்டாட விடாம மழை பெஞ்சு நிற்குது, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு கடிதம் எழுதுங்க. நானும் ஒன்றா எழுதுறேன். முன்னாடிலாம் தந்தி அடிப்பாங்க, இப்போ தந்தி கிடையாது. அதனால் அப்படி ஏதாவது பண்ண சொல்லுங்க. எல்லாம் வந்து எங்களையே கேளுங்க. ஒன்றிய அரசு என்ன பண்ணுறாங்க, மழையை கூட தடுத்து நிறுத்தாமல் எவ்வளோ வியாபாரம் பாதிக்கப்படுது, ஏழை எளிய மக்கள் தொழில் பண்ணுறவங்க அவங்கெல்லாம் போகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இதற்கெல்லாம் வந்து இந்த மழை அப்படின்றது வானத்திலேருந்து பெய்கிறது, வான்வெளி அப்படின்றது மத்திய அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில் இருக்குது. அவங்க தானே பதில் சொல்லணும். சும்மா எங்களையே கேட்டுனுக்கிறீங்க நீங்கள். ஒருத்தன் இழிச்ச வாங்க அப்படின்னு சொன்னால் இப்படி தாங்க நீங்கள் பண்ணுவீங்க.
சென்ட்ரல் கவர்மெண்டால் எப்படி சார் மழை நிறுத்த முடியும்?
ஸ்டேட் கவர்மெண்ட்ல மட்டும் எப்படி நிறுத்த முடியும்?
ம்.
மத்திய அரசாங்கத்திலே நிறுத்த முடியாதுன்னு சொன்னா மாநில அரசாங்கத்தால எப்படி நிறுத்த முடியும்?
இயற்கை சார்.
மாட்டிக்கினீங்களா? அதான் அதுதான் தம்பி பகுத்தறிவு யோசிச்சு எப்படி போட்டு வாங்கின பார்த்தீங்களா?
ஆமாம் சார். க பகுத்தறிவு கமல்ஹாசன் எங்கே சார் போனாருங்க? ரொம்ப நாளாக காணால.
ஆ ஆ அது வந்து
தீபாவளிக்கும் போது ஒரு விளம்பரத்தில் வருவாரே சார் அழகா, எல்லாம் பட்டாசு வாங்கிட்டீங்களா, போத்தீஸ் போயிட்டீங்களா?
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். பெத்த பொண்ணுக்கே வந்து ட்விட்டர்ல வாழ்த்து சொன்ன மொதல் ஆள் அவர் தான். உங்க பசங்களுக்கு பிறந்த நாள் வந்துதா, நீங்க என்ன பண்ணீங்க? சோகா வாங்கி கொடுத்துருப்பீங்க. ட்விட்டர்ல வாழ்த்து சொல்லியிருக்கீங்களா? புது ட்ரெண்ட் ஆரம்பிச்சிருக்காரு பாருங்க. இந்த மாதிரி நீங்க யாரையாவது பார்க்க முடியுமா? ஸோ அந்த ட்ரெண்ட் எப்படி போகுது அப்படின்னு பார்த்துட்டு எங்கேயோ போயிட்டாரு. இல்லை, புது ட்ரெஸ்ஸு அப்படின்னா வேணாம், அந்த மொட்டு கொடுக்கறதுக்கே நமக்கு இப்போ நேரம் சரியில்லை. அது ஏதோ அந்த என்னது ரியாலிட்டி ஷோவில் இருந்தாலாவது விதவிதமாக ட்ரெஸ்ஸு போட்டுண்டு அது என்ன ட்ரெஸ்ஸுன்னு கூட தெரியாமல் அதுவே ஒரு குழப்பம். இவர் பேசுறது தான் குழப்பம் அப்படின்னா இவர் போட்டுக்கிறதும் குழப்பமாகுது. சில பேர் என்ன சொல்றாங்க, அவர் நைட்டி போட்டுன்னு வந்துட்டாருன்றாங்க. சில பேர் வந்து இல்லைங்க அது வந்து கவுனு அப்படின்றாங்க. டே, கவுனெல்லாம் பெண்கள் போடுவது அப்படின்னா ஆண் பெண் எந்த வித்தியாசமே இருக்கக்கூடாது, இந்த பிரபஞ்சத்திலே எல்லாரும் சமம் அப்படின்றத காமிக்கிறதுக்காக வந்திருக்காருன்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் சுடிதார்னு சொல்றாங்க. அப்படி இல்லை சார், இது குர்தா பைஜாமான்றாங்க. இந்த சர்ச்சையே ஒன்றும் முடியல ரெண்டு வருஷமா. நீங்க வேற அவர் வந்து புது ட்ரெஸ் போட்டு வர வரேன்னு சொன்னா அது முடியட்டும், அப்புறமா அடுத்த சர்ச்சைக்கு போகலாம் நம்ம.
ஓகே சார், கடைசியாக ஒரே ஒரு கேள்வி சார். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பிக் பாஸ் எதனால் வந்து கமல்ஹாசன் வெளியே வந்தார்? வந்தது இருக்கட்டும் சார். ஆனால் இப்போ எல்லாருமே வேல்முருகன் மற்றவங்களாம் வந்து சொல்கிறது என்னென்னா, பிக் பாஸ்னால தமிழக கலாச்சாரமே அழிஞ்சு போகுது, அதெல்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க, அதை தடை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வாதம் வைக்கிறாங்களே சார். உங்களோட பார்வை என்ன சார் இதில் பிக் பாஸில்?
அப்போ எது எதுலலாம் கலாச்சாரம் அழிஞ்சு போகுதுன்னு நான் ஒரு லிஸ்ட் கொடுக்குவா, எல்லாத்தையும் தடை பண்ணுறாங்களா அப்படின்னு கேளுங்க. ரெடியா?
மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன், நான் எதுவுமே வாயிலேருந்து சொல்ல மாட்டேன். உங்கள் வாயிலேருந்து வர்றதை வச்சு தான் நான் உங்களை போடுவேன். எது எதுலலாம் கலாச்சாரம் சீரழிகின்றது அப்படின்னு நான் ஒரு பட்டியல் கொடுக்குறேன். வேணா பேசுவோம், இதில் கலாச்சாரம் சீரழியுதா இல்லையா? இப்போ பிக் பாஸ்ல வந்து கலாச்சாரம் எப்படி சீரழியுதுன்னு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதில் ஒருத்தர் கூட தமாஷா சொன்னார், இந்த மாதிரி வந்து அவங்க மனைவி சொன்னாங்களாம், எப்பா இவன் தொல்லை ஒழிஞ்சா போதும் அப்படின்ட்டு இவனை பிக் பாஸ்ல அமுச்சு விட்டுலாம், நூறு நாள் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சாங்களா. இவர் பார்த்தாரா, அப்புறம் பிக் பாஸ் ஒரு எபிசோடு காமிச்சாரா, பார்த்தோன்னா ஐயோ நீ போகவே போகாதேன்ட்டாங்களா. ஏன்டா அப்படின்னா அங்கே எல்லாரும் எல்லாரையும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அது கலாச்சார சீரழிவு அப்படின்னு சொன்னால் இந்த வேர்ல்டு ஹக் டே அப்படின்னு சொல்லிட்டு பீச்சாங்கரையில் உக்காந்துன்னு போகிற வரவங்களாம் கட்டி பிடிச்சின்னு அதெல்லாம் ஒன்று பண்ணுறாங்க. அப்போ அது கலாச்சார சீரழிவா இல்லையா? அதுக்கப்புறம் ஏதோ சந்தோஷ தெரு அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் எல்லாம் ஆடுறாங்க, அது எந்த மாதிரி பேசுவோம், அது ஏற்றுக்கிறாரா இல்லையான்றது அதுக்கப்புறம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் சொல்கிறேன். எல்லாத்துக்கும் எதிர்க்க அவர் குரல் கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னால் நானே அவருக்காக வந்து குரல் கொடுக்குறேன். பின்னாடி இருந்தோ முன்னாடி இருந்தோ டப்பிங் கூட கொடுக்குறேன் நான். அதை பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவருக்கு வாழ்க கோஷம் போடுறேன். இதை மட்டும் செலக்டிவாக இது பண்ணால் அது எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? பண்ணுறதுனா எல்லாத்தையும் பண்ணணும், இல்லைன்னா சும்மா இருக்கும்.
Correct sir. ஆனால் தாக்கம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல சார். நீங்கள் சொன்ன வேர்ல்டு ஹக் டே ஆகட்டும், அந்த ஸ்ட்ரீட் டான்ஸ் ஆகட்டும், இது வந்து குறிப்பிட்ட மக்கள் கொஞ்சம் பேர் தான். ஆனால் பிக் பாஸ் பார்க்கும்போது அது ஒவ்வொரு ஃபேமிலிக்குள்ளேயும் போகக்கூடிய விஷயமா இருக்குதே சார்.
நீங்கள் தாக்கத்தை பற்றி பேசுறீங்க, நான் ஏக்கத்தை பற்றி பேசுகிறேன். ஐயோ எனக்கு அங்கே ஒரு சான்ஸ் கிடைக்கலையே, நான் உள்ளே போயிருக்க மாட்டானா, நான் ஒரு நூறு நாள் இருந்து ஏதாவது சம்பாதிச்சுட்டு வந்திருப்பேனே. நட்பு வேற ஒன்றும் இல்லை, புது புது நண்பர்கள் சம்பாதிச்சுட்டு வந்திருக்கலாம். வெளில வந்தோடனே நீங்கள் வந்து பிக் பாஸ் பிரபலம். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஜனகராஜ் கன்னிராசிலன்னு நினைக்கிறேன், அது டிவி புகழ் பாடகர்னு போட்டிருப்பார், பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி இப்போ இது ஒன்று சொல்லிக்கிறாங்க, இவர் வந்து பிக் பாஸ் புகழ் அப்படின்னு பேருக்கு முன்னாடி போட்டுக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரே ஒரு நாள் இருந்துட்டு வந்தால் கூட நம்ம போட்டுக்கலாம்ல, அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு ஏக்கம் இருக்கின்றது. ஐயோ அது கிடைக்காம போயிடுச்சேன்னு சில பேருக்கு துக்கம் இருக்கின்றது. அது கிடைக்காததுனால பறிபோனது தூக்கம் வேற இருக்கின்றது. போதுமா இல்லை இதுக்கு மேலே நான் ஏதாவது சொல்லணுமா?
Okay sir. Sir, உங்கள் அற்புதமான கருத்தை இளைய பாரதம் மிக்க நன்றி சார்.
நன்றி. நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், தீபாவளி அதில் வந்து வெடிங்க, தயவு செஞ்சு குடிக்காதீங்க.
Thank you sir.
நன்றி விக்ரம்.